வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முன்னால் இடைக்காடன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு, எமது தவறுகளை நாம் நியாயப்படுத்தலாமா? எமது தவறுகளை நாம் நியாயப்படுத்தலாமா? ஒரு ஞாபகம் வருகின்ற ஒரு பாடல் ஒன்று வரும். எம்ஜிஆர் என்ற படத்தில் பாடலாக இருக்கலாம். தவறு செய்தவன் திருந்தியாகணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். தவறு செய்தவன் திருந்தியாகணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். உண்மையாக அதில் ரெண்டுமே பிழை தான். என்ன தப்பு செய்தாலும் சரி, தவறு செய்தாலும் பிழை பிழை தான். தவறு தவறு தான், பிழை பிழை தான். நம்ம எம்மில் எத்தனை பேர் நாங்களே செய்த தவறுகளை ஏற்றுக்கொள்கிறோம்? அதுக்காக அதுக்காக உரிய அதால் பாதி யாராவது பாதிக்கப்பட்டால் அவரிடம் மன்னிப்பு கேட்டிருக்கிறோம். குறைவு இருக்கிறார்கள், குறைவு. அதிகமானவர்கள் தாங்கள் செய்த தவறை நியாயப்படுத்தத்தான் தான் செய்த சரி சரிதான் என்று தான் நியாயப்படுத்த விரும்புகிறார்கள். அது சரியா? பிழை பிழை. அதாவது வந்து தான் செய்த தவறுகளுக்கு தன்னை நியாயப்படுத்துவதற்கு தங்களுக்கு தாங்களே வக்கீலாக மாறிவிடுகிறார்கள். தங்களுக்கு தாங்களே வக்கீலாக மாறிவிடுகிறார்கள். அதே தவறை இன்னொருத்தர் செய்தால் அவருக்கு இவர்கள் நீதிபதியாகி விடுகிறார்கள். வக்கீல் என்ன செய்வார்? தான் பிழை செய்யலைன்னு பிழை செய்தாலும் தெரிஞ்சு கொண்டும் தனக்காண்டி வாதாடுவார். என்ன என்ன நிரூபிக்கத்தான் முயற்சிப்பார் சரியான்னு சொல்லி. ஆனால் நீதி நீதிபதி என்ன செய்வார்? தவறுதான் செய்தால் அதுக்குரிய தண்டனையை, அதுக்குரிய குற்றத்தை தீர்ப்பதை விரும்புவார். குற்றம் என்று தான் சொல்ல பார்ப்பார். அப்படித்தான் வாழ்க்கை ஓடுது கனபேருக்கு. ஆனால் உண்மையாக இப்போ நான் சில விஷயங்களை நடந்தால் தெரிஞ்சால் சில விஷயங்கள் இங்கே நடத்து நடக்கின்றது என்ன மாதிரி என்றால் இப்படி தான். இப்போ நாங்கள் அதிகமாக பொதுவாக ந பார்ப்போமே. இப்போ ஒரு தினந்திரிகள் என்று சொல்லுவோம், ஒரு நிகழ்ச்சி, ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இதற்கு போகும்போது புது நிகழ்ச்சி என்றால் நாங்கள் ஒரு திருமணம் ரெண்டு வச்சு ஒரு மண்டபத்தில் இப்போ கூட திருமணம் நடக்குது. திருமணத்துக்கு அல்லது கோயிலுக்கு எங்கேனும் மக்கள் கூடுற இடத்துல போனால் உள்ளுக்கு செருப்புடன் போக முடியாது, சப்பாத்துடன் போவோம். அது வெளியிலே அதை கழட்டி வச்சுட்டு போவோம். கழட்டி வச்சுட்டு அலுவலெல்லாம் முடிஞ்சிட்டு வந்த சில ஒரு மத்தியானம் ஒரு ரெண்டு மணி தான் பிறகு இங்கே வந்து பார்த்தால் எமது பாதணியை காண கிடைக்க முடிவதில்லை. சில வேளை அப்படி நடந்திருக்கும், சில வேளை நடந்திருக்கும். அப்போ அதில் கருத்து என்ன? யாரோ ஒருவர் அதை எடுத்து கொண்டு போயிருக்கிறார். அதிகமாக தெரிஞ்சு கொண்டு தெரியாமல் எடுத்து கொண்டு போனதாக இருக்காது. ஏனென்றால் நாங்கள் ஒரு பாதணியை, எங்களோட பாதணியை நாங்கள் போட்டால் எங்களுக்கு பழகிடும் காலுக்கு. வேறொரு பாதணியை அண்டையை போட்டால் உடனே தெரியும் எங்களுக்கு, இது என்னுடையதல்ல, இது என்னுடையதல்ல, வித்தியாசம் தெரியும் உடனே. அப்போ அப்படி இருந்த மாதிரி கொண்டு போயிருக்கிறார், ஏதோ திட்டம் போட்டு தான் கொண்டு போயிருக்கிறார். ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் நான் தன்னுடைய தான் போட்டு வந்தது சரியில்லை, இது நல்லா இருக்கணும்னு மாற்றி போட்டு கொண்டு போயிருக்கலாம், அப்படி இருக்கலாம்.
அப்படி எங்களோட வாழ்க்கையில் நடந்திருக்கும். நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் துளைச்சிருக்கிறீர்கள் செருப்பை? என்ன ஒரு கேள்வி வரும் இதில். நீங்கள் துருப்பை துளைச்சால் யார் ஒரு ஆள் எடுத்துத்தானே இருப்பார், யார் ஒரு ஆள் எடுத்துத்தானே இருப்பார். நீங்கள் யாராவது எடுத்திருக்கிறீங்களா? இல்லை, உங்களை விடுவோம். நான் என்னக்கு வாரேன்? உண்மையாக தவறு தவறு தான். என்ன நான் இப்போ எனக்கு பிரசங்கம் செய்கிறேன், இதை பற்றி குற்றம் முடிக்க வாரேன். நான் களவெடுத்தேனா? நான் செருப்பு களவெடுத்தேனா? அது அதன் அடுத்த நான் சொல்ல வாரேன். இதை இப்போ இல்லை, பல பல வருடங்கள், நாற்பது வருஷம் நான் எழுபத்தி அஞ்சு எழுபத்தாறாம் ஆண்டாக இருக்கலாம். அப்போ நான் கொழும்பில் வேலை செய்து கொண்டிருந்தேன். நான் வெள்ளிக்கிழமையில் காலையில் ஆஃபீஸுக்கு போக்கும்னு, கந்தூருக்கு போக்கும்னு காலையில் போய் ஒரு கோயிலில் அதிகமாக வெள்ளவத்தில் இருந்தேன். நான் வெள்ளவத்தை அந்த பம்மலப்பட்டி பிள்ளையார் கோயிலில் கும்பிட்டுட்டு அப்படியே வேலைக்கு போகிறது. அப்போ அண்டைய ஒரு வெள்ளிக்கிழமை தான். அங்கே சாண்டில் சாஞ்சு இங்கே சப்பாத்து, அங்கே சாண்டில் போடுற வழக்கம். சாண்டில் சப்பாத்து சாண்டில் போட்டோண்டு வெளியில் அதை கழட்டி வச்சுட்டு கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு ஒரு அரை மத்தியானத்தில் வந்திருப்பேன். வந்து பார்த்தா என்னுடைய பாதணியை காணவில்லை காணவில்லை. யாரும் எடுத்துட்டு தான் போயிருப்பார். அது நல்ல பாதணி. ஏனென்றால் இப்போ ஒரு ஒரு கிழமைக்குள்ளான் வாங்கினேன், அதை புதுசாக வாங்கினேன். அதை காணலை. என்ன செய்யலாம்? கந்தூருக்கு போகணும். வீட்டை போகிறாண்டா போய் அவருங்களோட போயிருக்கலாம். இது போக வேண்டிய இடம் கந்தூர், நேரம் போயிட்டு கட்டாயம் போகணும். சரி, எங்கள் கடையில் கா வாங்கலாங்க. அப்போ திறந்ததா இல்லை, எட்டு மணி அண்டைக்கே கடையும் திறக்கல. அது ஒரு பக்கம் இருக்க, கையில் காசும் இல்லை. ஆக போகிற பஸ் காசோடு தான் நிற்கிறேன். அப்போ காசும் இல்லை, போகவும் வேணும் கட்டாயம். பாத கையில் கால் காலில் போடுறதுக்கு பாதணியும் இல்லை. வெறுங்காலோட போய் நம்ம இல்லை தானே. அப்போ என்ன செய்தேன், நான் ஒரு கள்ளனாக மாறிவிட்டேன், திருடனாக மாறிவிட்டேன். என்ன ஒரு திருப்தி அண்டா எனக்கு. அதான் நான் சொல்ல வரேன், எங்களோட தவறுகளை நியாயப்படுத்துவோம் நாங்கள். நான் எடுத்து கொண்டு போன பாதணி மிகவும் பழையது, பிஞ்சு கிஞ்சு அப்படி பழைய. நானுடைய நான் கொடுத்தது நல்ல புதுசு, நல்ல நல்ல தரமான புதிய ஒன்று. அப்போ அந்த அந்த அளவில் நான் திருப்தி பட்டு கொண்டேன். இதை தவிர எனக்கு வேறு வழியும் இல்லை. அது மட்டும் இல்லை, நான் எடுத்தது கூட தரமானது அல்ல. ஒரு கொஞ்சம் அரைப்பழசோ காப்பழ இன்னும் பிள்ளையா நாகப்பிள்ளையா கொண்டு போயிட்டேன். ஆனால் என் மனதில் ஒரு உறுத்தல் உறுத்தல். அப்போ நான் எடுத்தது பழசண்டால் கூட யார் ஒரு ஆள் என்ன போல கஷ்டப்பட்டு தான் இருப்பார், கவலைப்பட்டு தான் இருப்பார், எடுத்தவனை திட்டித்தான் இருப்பார், என்னை திட்டித்தானே இருப்பார். இதுதான் நிலைமை. இது அதுக்கு பின்னாலே யோசிச்சு பார்த்தேன், இதோடு இந்த பிரச்சனை இதோட முடியலை. நான் எடுத்ததோடு அந்த களவுக்கு செருப்பு களவு முடியலை. எப்போ முடியும் தெரியுமா? அதாவது நான் எடுத்த வரம் வந்து வெளியில் பார்த்துட்டு தஞ்சையை காணலையண்டு போட்டு அவர் உண்மையான ஒரு கெட்டிக்காரன் நல்லவனாயிருந்தால், ஒரு வீரனாயிருந்தால் வகங்காரோட போய் சேருவார். பரவாயில்ல போயிட்டு போய் காணலையண்டு வீட்டை போடுவார். இல்லையென்று சொன்னால் அவரும் என்ன போல ஒரு நபர் என்றால், என்ன போல என்றால் என்ன போல சிக்கல்ல மாட்டுப்பட்டிருந்தால் அவரும் சில வேளை சில வேளை களவெடுத்திருப்பார் இன்னொரு ஆளுஞ்சு. அப்போ அவர் நான் அவற்றை எடுக்க, அவர் இன்னொரு ஆளுஞ்சு எடுக்க, இன்னொரு ஆள் இன்று இப்படி இப்படி இப்படியே போய் எப்போ ஒருதர் பரவாயில்லை நான் செருப்பில்லாமல் வீட்டை போகன்ற எண்ணத்தோட வாராரோ அது வரையும் அந்த செருப்பு களவு தொடர்ந்து கொண்டு இருக்கும். என்ன தொடர்ந்து கொண்டு இருக்கும். தவறு தவறு தானே தொடர்ந்து கொண்டு இருக்கும். அப்போ அப்படி இருக்க என்ன ஒன்றையும் யோசிக்கலாம். இதுக்கு என்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான். இதை பற்றி பிறகு இதுக்கு பதிலாக கண்டுபிடிச்சேன் நான். என்னென்ன இந்த செருப்பு களவை நிப்பாட்டுறன்றதை பற்றி நான் சொல்கிறேன். என்ன மாதிரி அப்புறம் நான் யோசிச்சேன், இதை பற்றி கண்டுபிடிச்சேன். சொல்லுவாங்க, ஏமாத்துறவன் ஏமாறுறவன் இருக்க முடியும், ஏமாத்துறவன் இருப்பேன். இப்போ களவெடுக்கிறதுக்கு வழி இருக்க முடியும், கள்ளரும் இருக்கத்தான் செய்வாங்க. அப்போ நான் யோசித்து ஒரு தீர்வை கண்டுபிடிச்சேன். இனிமேல் யாரும் களவெடுக்கவும் கூடாது, களவு கொடுக்கவும் கூடாதுன்ற ஒரு தீர்வை கண்டுபிடிச்சேன். என்ன மாதிரியான்னு சொன்னால், கோவிலுக்கு எங்கே நிகழ்ச்சிகளை போனாலும் வெளியில் போக்கே நாங்கள் செருப்பை வெளியில் காட்டி விட்டு தான் போகணும். பேக்கை கொண்டு அதுக்கு உள்ளே கொண்டு வர சரியில்லை, அழகில்லை முடியும். அப்போ வெளியில் வச்சுடுவோம். அப்போ என்ன செய்யணுன்றால், இதில் நான் அக்கம் பக்கம் பார்த்துட்டு இதிலே ஒரு செருப்பையும் ஒரு ஒரு பாதணியையும் கொஞ்சம் தூரம் தள்ளி கொஞ்சம் தூரம் தள்ளி இன்னொரு மற்றதையும் கொண்டு அங்கே வச்சுட்டு போகிறோம். போனால் களவெடுக்க வாரவர் பார்ப்பார், ஒன்று தானே இருக்குது, மற்றதை அவர் தேடி தெரிய மாட்டார். அவருக்கு தெரியாது எங்கே மற்றது இருக்குன்னு. எனக்கு தெரிய முடியாது, அவருக்கு தெரியாது. அப்போ இதுதான் அதுக்கு வழியண்டு கண்டுபிடிச்சேன். அதை இப்போ நான் போகிற இடங்களை அதைத்தான் செய்கிறேன். நான் இப்போ தனியாக தனியாக கொண்டு போய் போட்டு விட்டால் அதிகமாக இருக்கும். அப்படி என்னதான் புதுசுண்டாலும் அவர் ஒரு ஒரு செ ஒரு செருப்பு ஒரு சப்பாத்தோடு ஒரு காலம் எடுத்து கொண்டு போக மாட்டார். அவர் தேடி திரியவும் மாட்டார். அப்போ அதனால நான் அப்புறம் துளையிறல்ல. இது மட்டுமில்லை, இன்னும் ஒரு சங்கதியும் நடக்கும். இங்கே இங்கே வந்து எது கோட் கூட மேலே மாலை இந்த மாதிரி காலத்தில் இங்கே கடும் குளிர் தானே, கட்டாயம் ஜாக்கெட், தரமான ஜாக்கெட்டை இப்போ வாங்கினா நூறு டாலர் அப்படி வேணும் ஒன்று வாங்குறதா இருந்தால். அப்போ பெரிய வேறு காசு தானே அது. அதை அது கூட தவறுறது உண்டு, அது தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுறது உண்டு. அப்போ அதுக்கு வழி என்னென்றால், அதை நான் கொழுவி போட்டு போனேன், ஹெங்கரன்றதில் கொழுவி போட்டு போவோம். அன்றைக்கு ஒரு சேஃப்டி பின் ஒரு சட்டை ஊசியை கொண்டு போய் அதையும் இதையும் சேர்த்து குத்தி விட்டால் அந்த இழுக்கிறவர் இழுத்து பார்ப்பார், ஹெங்கர் தான் வருது வழியே அது வருது இல்லையாண்டு போட்டு அவர் விட்டு போடுவார். அப்போ அது அப்போ அதுவும் எங்களோட முற்பாதுகாப்பு நடவடிக்கை. அப்போ நாங்களும் எங்களையே பா பாதுகாத்து கொண்டால் அதை கள்ளருக்கோ தவறு செய்கிறவருக்கு இடம் கொடுக்காம விடுகிறோம். அப்போ என்ன செய்கிறோம், என்னுடைய பொருள் பாதுகாக்கப்படுது, இன்னொரு கள்ளனை களவெடுக்காமல் நல்ல வழிக்கு கொண்டு வரோம். அவருக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கல நாங்கள், அதுதான் வழி. இப்போ நாங்கள் அவதானமாக இருக்கத்தான் வேணும். இப்போ எல்லாம் எல்லாம் குடுக்கல் வாங்கல் நடைமுறை எல்லாம் பேங்கில் தான் நட பேங்கை கூட சில விஷயங்களை எங்களோட பின் நம்பர்னு சொல்கிற இரகசியம் அறிஞ்சு பண்ணி அறிஞ்சு கொண்டு அதை மாற்றணும்னு சொல்கிறாங்க இடைக்கடை அடிக்கடி. அப்படி செய்து கொண்டால் அந்த கள்ளருக்கு நாங்கள் இடம் கூடாமல் விடுவோம். இது ஒரு பக்கம். இது மற்ற இன்னும் ஒன்று வந்து நான் இப்போ தவறை பற்றி தான் நான் சொல்ல வரேன். இப்போ இன்னொரு என்றால் வச்சுக்கொள்ள நான் நான் கண்ட காட்சிகள் தான் இது. என்ன மாதிரி என்றால், கந்தூர்களில் இளம் பிடிகளுக்கு திருமணமாகாத இளைஞர்கள் இருப்பார்கள், பெண்களும் வேலை செய்வார்கள், இளம் பெண்களும் வேலை செய்வார்கள். அங்கே அங்கே பழக்கத்தை பொறுத்து இருவருக்கு இடையில் அறிமுகம் வரும், அது காதலாக மாறும். ரெண்டு பேருமே விரும்புவார்கள், ஆளையாள் விரும்புவார்கள் ரெண்டு பேரும். இந்த பிள்ளைக்கு அந்த பையனை பிடிச்சிக்கும், இப்போ அந்த பையனுக்கு இந்த பிள்ளையை பிடிச்சிருக்கும். குணநடை, பேச்சுவாக்கு, அழகு எல்லாத்துலேயும் பிடிபட்டுப்போம். அப்போ நாங்கள் இங்கே எங்களோட சமுதாயம் என்ன, யாழ்ப்பாணத்து சமுதாயம், சீதன சமுதாயம் என்ன. அப்போ அந்த நேரங்களில் இப்போ இல்லை, இதெல்லாம் ஒரு நாற்பது முப்பது வருஷத்துக்கு முந்தின கதைகளை தான் நான் ஞாபகப்படுத்துகிறேன். அப்போ அந்த பையனுக்கு அந்த பிள்ளைய பிடிச்சிருக்கும். அப்போ அந்த வீட்டில் இவர் சொல்லுவேன், நான் அந்த பொண்ணை விரும்புகிறேன், கல்யாணம் செய்ய போகிறேன்னு. ஓகே, அவையும் பார்த்துருப்பினே, இந்த பிள்ளை என்ன படத்தை பார்ப்பினே, அறிஞ்சிருப்பினே, ஓகே பிள்ளை இல்லை சரி என்று சம்மதம் கொடுப்பேன். ஆனால் என்ன நடக்கும் தெரியுமா? அந்த பையனை அந்த பிள்ளையை விரும்பினது, அந்த பிள்ளை அந்த பையனை விரும்பினது. ரெண்டு பேருக்கும் ஒரே வேலை, ஒரே சம்பளம். ஆனாலும் அந்த பையன் அந்த பிள்ளையிட்ட, அந்த வீட்டுக்காரர்கிட்ட இவர்களாலும் இந்த தேவைப்பன் சீதனங்கப்பினேன் சீதனங்கப்பினேன் என்ன பிள்ளையப்பா அந்த செய்தி, ஏன் அது ஒரு சீதனம் பண்ணாலும் தண்டனை மாதிரி என்ன, நீ பெண்ணா பிறந்தாக்குரிய தண்டனையா எனக்கு தான், அது சரியா இல்லை தானே. ஆனாலும் அவர்கள் நியாயப்படுத்துவார்கள், தங்களோட தவறை நியாயப்படுத்து. என்ன என்ன மாதிரி சொல்வார்கள் அதிகமாக? நான் செய்கிறதில் ஒன்றுமில்லை, நான் செய்யலாம், அந்த பிள்ளை உழைக்கிறேன், நான் உழைக்க, சரி ஓகே எங்களுக்கும் இல்லை. ஆனால் எனக்கு ஒரு சகோதரி இருக்கிறார், எனக்கு ஒரு சகோதரி ச சங்கதி இருக்கிறார், அவாக்கு ஒரு திருமணம் என்ற வரையக்க நான் கட்டாயம் கொடுக்கத்தான் வேணும். அதை நான் கொடுக்குற பெரிய வசதி இல்லை. இப்போ நீங்கள் தந்தால் தான் நான் அதை அங்கால கொடுத்து எங்களோட சமுதாயத்தை எப்படி இந்த பிரச்சனையை திருமணம் நடக்கும். சிலர் இதால் எங்களால் கொடுக்க முடியாதுன்னு கஷ்டப்பட்ட குடும்பத்து பிள்ளைகள் பரவாயில்லை, எங்களை நீங்கள் கேட்குற தொகையை எங்களால் தர முடியாது, ஆனாடி இந்த கல்யாணம் நடக்கிற சாத்தியம் இல்லை என்று கூட முறிஞ்சு போன கல்யாணங்களும் உண்டு. கஷ்டப்பட்டு கடன்பட்டு சீதனத்தை கொடுத்து பிள்ளைக்கு ஒரு வாழ்வு கிடைக்கட்டும் என்று கட்டி போன கல்யாணங்களும் உண்டு. என்னதான் இருந்தாலும் நீங்கள் அந்த பிள்ளையை விரும்பினால் அந்த பிள்ளையை அதே நீங்கள் கேட்காமல் தங்க வாட்டில் தந்தால் அது வேறு விஷயமா. டிமாண்ட் பண்ணி, அதாவது கட்டாயப்படுத்தி இவ்வளவு தந்தால்தான், லட்சக்கணக்கில் தந்தால்தான் திருமணம் செய்வேன் என்றது உண்மையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் நான் சொன்னேன். இப்போ நியாயப்படுத்துகிற தங்களை தவற நியாயப்படுத்துகிற என்னத்துக்கு கண்டால் எனக்கு இருக்கிற சௌகரியம் ஒன்றுக்கு அவாக்கு நான் கொடுக்குறாக்கு நான் கொடுக்கத்தான் வேணும், வாரவன் இல்லையான்னு சொல்லுவான் என்னன்றது தெரியும். அப்போ அதுக்காகத்தான் அவை சொல்கிற காரணம் நியாயப்படுத்துகிறார்கள். அப்படித்தான் அப்படித்தான் நாங்கள் நியாயப்படுத்துகிறோம். உண்மையின்படி ஒரு வீரனாக இருந்தால் தன் தவறை ஒப்புக்கொள்ளணும். அப்படி தான் நான் நினைக்கிறேன். தவறு தவறுண்டா தவறு செய்யத்தான் வேணும், அதை மன்னிப்பு கோணும், அல்ல அதுக்குரிய தீர்வை காணணும். தீர்வை காணணும். இப்போ நான் சொன்னேன், துளைஞ்ச சிலை செருப்பு என்னென்று மேல் துளைக்காமல் தவறாமல் இருக்கிறக்குரிய தீர்வை கண்டுபிடிச்சி ஏதோ ஒரு வகையில் அப்போ அதையே சொல்லலாம். வந்து அந்த பிள்ளையும் இவரும் போய் கலைச்சி பேசி நாங்கள் வேண்டாம், ஆனால் அந்த பிள்ளைக்கு ஒரு திருமணம் வா பேச வார நேரம் அந்த நேரம் பார்த்து கொள்ளுவேன், அந்த நேரம் கடன் தனியப்பட்டு நானும் நீயும் தனியாக நான் இல்லை நீ இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த குடும்பத்தில் ஆளாக வந்த பிறகு நாங்கள் நிச்சயமாக செய்து வைப்போம் என்று சொல்லி ஒரு ஒழுங்கு கோப்புக்கு வந்தால் பெருந்தன்மை, நிச்சயமாக ஒரு பெருந்தன்மை. அப்படி செய்திருக்கலாம். சில பேர் கராராக இருப்பாங்க, இல்லை இதை விட கூட நான் என்ன கேட்ட வேறு இடத்துல இதை விட கூட செய்தாங்கிறது உங்களுக்காண்டி தான் நான் குறைச்சி கேட்குறேன் தன்னை நியாயப்படுத்துவார். அப்படியான சங்கதிகள் நடந்து நடந்த இப்போ குறைவு. வெளிநாடும் வந்து ஊர்லேயும் வந்து இப்படியான நிலைப்பாடு கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. என்றாலும் தவறுகள் தவறுகள் தானே, தவறு தவறு தான், அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு. இப்போ நாங்கள் சொல்லுவாங்க, ஒரு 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 பிரச்சனை என்றால் அதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கும். தீர்வை தேடி போனால் தீர்வு இருக்கும், தீர்வை போடு தேடி போனால் தீர்வு இருக்கும். நம்ம சொல்வார்கள், பூட்டு செய்ய தனியாக பூட்டு செய்கிறதில்லை, திறப்பையும் சேர்த்து தான் செய்கிறது. திறப்பு இருக்கும். என்ன செய்யணும்? நீ பூட்டண்டால் சரியான திறப்பை தேடி பிடிக்கணும். அதுதான் உன்னை கெட்டித்தனம். தெரியுமா? திறப்பை செய்ய பூட்டை திறப்பும் இருக்கும், திறப்பெல்லாம் ஒரு நாளும் பூட்டு செய்கிறதில்லை. அப்போ எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்கும். சொல்வார்கள், கடவுள் ஒரு கதவை மூடினால் இன்னொரு கதவை கடவுள் திறந்து விடுவார் என்று இருக்கலாம். இல்லைன்னா நாங்கள் தேட வேண்டியதான், நாங்கள் தான் போகணும், பார்க்க வேணும், முயற்சி முயற்சி தான் செய்ய வேணும். அப்படியே இருந்து முடியாத ஒன்று ஒன்றும் இல்லை. எங்களை விட வா பணம் பெருசு, நாங்கள் நினச்சா செய்யலாம், இதை ஏதாவது செய்யலாம். இப்போ காலப்போக்கில் இதுகளெல்லாம் மறைஞ்சு போகும். இப்போதைய பிரச்சனை எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கும். அந்த தீர்வை தேடி போகணும். நாங்கள் முதலாவது உண்மையாக பெருந்தன்மை அல்லது வீரம் என்று சொன்னால் தவற தவறென்று ஏற்றுக்கொள்வது. ஓ, இது நடந்தாதான் அன்றைக்கு நான் செருப்பு களவெடுத்த பிள்ளை இன்று வரையும் நான் உண உணர்த்தி உறுத்தி கொண்டு தான் இருக்குது, உறுத்தி கொண்டு தான் இருக்குது. தீர்வை கண்டுபிடிச்சாலும் செய்வது தவறு தானே, தவறு தான். தவறு செய்வது முதல் வீரம் என்று தான் நான் நினைக்கிறேன். அதை விட பெரிய வீரம் என்ன தெரியுமா? அவரிடம் உரியவரிடம் மன்னிப்பு கேட்டு அதுக்கு ஏதாவது அந்த தீர் அந்த தவறுக்கு தீர்வு காண முடியுமா இருந்தால் அது இன்னும் திறம். இப்போ நாங்கள் உண்மையாக உலகத்திலே நாங்கள் மன்னிப்பு கேட்டால் நாங்கள் கீழடைய போகிறோம். ஏதோ அந்த விதத்தில் சம்மதியம் ஒன்று இருக்குல்ல, என்ன என்ன மாதிரி என்றால் உயர் நீ உன்னை நீங்களே தாழ்த்தும் போது நீ உயர்த்தப்படுவாய், உன்னை நீ உயர்த்தும் போது தாழ்த்தப்படுவாய். அப்போ நான் இறங்கி போகிறது ஒரு பிரச்சனையும் இல்லை, உண்மையான ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது இந்த வாழ்க்கை வளம்படும், வாழ்க்கை வளம்படும். இப்படித்தான் எங்கள் வாழ்க்கையை கொண்டு செல்லுகிற கொள்கையை ஒன்று கொள்கை பிடிப்பிருக்கணும். முடிந்தவரை தவறு செய்ய தவிர்த்து கொள்வோம், தவறு செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுவோம், மன்னித்து கொள்வோம், நிலைமையை உணர்ந்து கொள்வோம். வழமை போல எனது இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதிதாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். இத்துடன் இதை முடித்துக் கொள்கிறேன். அன்புடன் இடைக்காடன். நன்றி, வணக்கம்.